சிலந்தி பூச்சி வலை பண்ணி பார்த்துருப்போம், அதுவே பறந்து பார்த்துருக்கீங்களா? அதுக்காக பறவை மாதிரி ரெக்க வச்சுலாம் பறக்காது. அது இயற்கையிலே உள்ள அறிவியலை பயன்படுத்தி பறக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வான்வெளியில பாசிட்டிவ் சார்ஜ் அதிகமாக இருக்கும், தரையில ஃபுல்லாக நெகட்டிவ் சார்ஜஸ் அதிகமாக இருக்கும். நம்ம மேக்னெட் எடுத்துக்கிட்டோம்னா நார்த்து சவுத்து தான் ஒட்டும், நார்த் நார்த்து ஒட்டாது. அதே தான் ப்ளஸ் மைனஸ் தான் சேரும். அதுக்கு பேர் எலக்ட்ரிக் ஃபீல்டுன்னு சொல்லுவாங்க. இப்போ சிலந்தி பூச்சி என்னன்னா பா நெகட்டிவாக இருக்கும். என்ன செய்யணும், ஒரு ஹையான இடத்துக்கு போயிட்டு அங்கேருந்து தான் ரெண்டு கையை தூக்கி ஆண்டனா வச்சு பாசிட்டிவ் செக் பண்ணும். கரெக்டான சிக்னல் கிடச்சி அப்படின்னா தன் உடம்புலேருந்து வர்ற வலையை விரித்து காற்றுல பறக்க விடும். அப்படி பறக்க விடும் போது மைனஸ்லேருந்து போய் ப்ளஸ்ஸாக மாறும்போது அது அட்ராக்ட் ஆயிரும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக உடம்பு காற்றுக்கு தூக்கிடும். அது பேர் என்ன சொல்லுவாங்கன்னா பலூனிங் சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட அப்படியே ஆயிரம் மைல் வரையும் ட்ராவல் பண்ணுமா. எதுக்காக ட்ராவல் பண்ணுது அப்படின்னா, ஒன்று உணவுக்காக இருக்கலாம், அதோட இணையை தேடி இருக்கலாம், எல்லாம் இருக்க முடியாம வேற புது இடத்துக்காகவும் இருக்கலாம். இப்படிதான் சிலந்தி ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பறந்து போகுது.